சென்னை சிட்டியில் ப்ரைம் ஏரியாவில் ஆன் ரோடில் வில்லா பிளாட் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்னை தண்டையார்பேட் லொக்கேஷனில் ரெசிடென்சியல் அண்ட் கமர்ஷியல் பிளாட்டை கேட்டட் கம்யூனிட்டி டைப்பில் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பிளாட்டுமே ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட் ஆப்ஷனில் இருக்குது. இந்த லேஅவுட்டு ஆன் ரோட்டில் லொக்கேட்டாக இருக்கிறதுனால இந்த லேஅவுட்குள்ளேயே மூணு கேட்டட் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். ரெசிடென்சியல் பிளாட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. கமர்ஷியல் பிளாட்ஸை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. Landscape garden, kids play area, basket ball ஏரியான்னு சேர்த்து ஃபிஃப்டீன் ப்ளஸ் அம்யூனிட்டிஸோட இந்த பிளாட்டை டெவலப் பண்ணியிருக்கோம். நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸில் விஓசி நகர் ரயில்வே ஸ்டேஷனும் ஜஸ்ட் டென் மினிட்ஸில் மெட்ரோ ஸ்டேஷனையும் ரீச் பண்ணிடலாம். ஆன் ரோட்ல இருக்கிறதுனால கமர்ஷியல் பில்டிங் கட்டுறவங்களுக்கு இந்த லேஅவுட் ப்ரிஃபரபுளாக இருக்கும். E B connection and drainage support கூட ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் சிஎம்டிஏ அப்ரூவ்டு லேஅவுட்டு. நம்ம பிளாட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நியர்பை லொக்கேஷனில் அப்பார்ட்மெண்ட்ஸ், ஸ்கூல்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இதெல்லாமே இருக்குது. லைஃப் ஸ்டைல் அம்யூனிட்டிஸ்க்கு தேவையான ஷாப்ஸ், கிராசரி ஸ்டோர்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த சைட் பற்றின டீட்டெயில்ஸ்க்கு வில்லா பிளாட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறோம்.